Hey guys, welcome back kadal kanni. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில comedy சம்பவம் தான் தொகுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ பார்த்து சிரிச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எவ்வளவு தூரம் உன்னை நம்பி வந்தது கூட பரவாயில்ல, பக்கத்துல இருக்கிற கிணறுல ரைட் எடுத்து சொல்ற பாத்தியா?
Please turn around. You have reached your destination.
இதுக்கப்புறம் உங்களை எப்படி அட்டாக் பண்ணலான்னு கொசுவெல்லாம் உக்காந்து ஒரு மாநாடு நடத்தினா தாங்க உண்டு. தையல் மிஷினுங்க 1500 ரூபாயில ரெடி பண்ணி தரேன், நம்பி வாங்க. காஸ்டியூம், ஐயோ என்ன மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாருங்க சார். சார் தோசையில பொடி தோசை மசால் தோசையோட நிறுத்திக்கோங்க, இந்த மல்லிப்பூ சாமந்தி பூலாம் வேணாங்க.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது அந்த வள்ளி.
புரட்டாசிக்கே ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டாங்க. இப்ப ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு வச்சிருக்கிறதால அது திருப்பி எடுக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சுங்க. அந்த கடைசி பெஞ்சில் உட்காந்துக்கிறவருக்கும் இந்த வாத்தியாருக்கும் என்ன பரம்பரை பகன்னு தெரியல. நண்பர்களா நம்ம எப்பயும் ஒன்னாவே போகணும். சாதிக்கிறதுனாலும் ஒன்னா சாதிக்கணும், சரி எழுத்துனாலும் ஒன்னா தான் வேணும். கையை திருப்பி கழுத்தை முறுக்கி ஒரே குத்து. எது இந்த கையை வச்சுக்கிட்டுங்களா? போட்டோ எடுக்கிறாங்க, நம்பர் பிளேட் மட்டும் மறைச்சிக்கிட்டேன்னா ஃபைன் விழாதுன்னு தெளிவா சொல்ல.
ஏன் திமுங்களா எப்படி?
1.5 லட்சம் 1 லட்சம் செலவு பண்ணி ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு செலவு பண்ணிடலாம். ஐயோ வேஸ்ட்டுங்க, ஒரு 1000 ரூபா தான். கிளாஸை பங்க் அடிக்கலான்னு கடைசி பெஞ்சில் படுத்து தூங்கி இருப்பாங்க போல. எல்லாம் கதவு சாத்திட்டு கிளம்பி போயிட்டாங்க.
This is the end.
கல்யாணத்துக்கு ஸ்டைலா ட்ரெஸ் பண்ணா ஊரே என்னதான் பாக்குதுன்னு சொல்ல, பின்ன வாசப்படியில் நின்று பார்க்காம என்னங்க பண்ணுவாங்க? நீங்க ஒரு ஆள் தான் மேடம், இன்னும் 2012லயே வாழ்ந்துன்னு இருக்கிறீங்க. அவர் ட்ரீம் வண்டியை 3 பண்ண பார்த்ததுல போலங்க, அதை பால் கம்பெனின்னு நினைச்சிட்டாரு.
ఇది స్పీడ్ 400 450 అనుకున్నాను.
என்ன மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் ஐடியா, கோடி ரூபாய் செலவு பண்ணா கூட இந்த ஐடியா கிடைக்குங்களா? காலேஜ் மொத்தமும் சேர்ந்து எங்களை காப்பாத்துன்னு பார்த்தா காலேஜ் பஸ் டெய்லி நாங்க காப்பாத்தின்னு இருக்கிறோம். இதுக்கு தனியா ஒரு சங்கம் அமைச்சு நாடாளுமன்றத்துல ஒரு கேள்வி எழுப்பல பாருங்க.
கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல, கூட வந்து ஒட்டிக்கிட்ட சொல்.
சார் அந்த கார்ல என்ன சார் இல்ல பார்க்கிங் சென்சார் இருக்குது, கேமரா XU700 கூட அப்படி கேமரா இருக்காது. கயிறு கட்டினா எல்லாம் அடியில பூந்து போறாங்கன்னா பெரிய பைப் எடுத்துன்னு வந்து வச்சா களிமண்ணை பயன்படுத்தி ஒரு மாடு செய்யணும், இதுதான் காம்படிஷன். அவர் ஏன்டா அந்த காம்படிஷனை வச்சோன்னு யோசிச்சிருப்பாரு.
മൊത്തം ഇരുട്ടാണ്, അതിനകത്തിരിപ്പാണ്.
ஆக போட்டோகிராஃபரை விட பயங்கரமா டென்ஷன் ஆகுறது ஐயர் தாங்க.
ஓகே.
பையன் படிக்கிறான், இப்ப நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு கதவு சாத்திட்டு போனா என்ன தெரியுமா படிச்சுன்னு இருக்கிறாரு? அவங்க கல்யாண ஆல்பத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கா. சார் இப்போ போய் கம்பாரிசன் போட்டு பார்க்கலாங்களா? நீங்க வத்தல எல்லாத்தையும் கயிறு சுத்தி வறுத்து எடுக்கிறதுக்குள்ள நைட் ஆயிருங்களே, நான் மதிய சாப்பாட்டுக்கு எங்க போறது? ஊருக்கு கிளம்புறோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ண அவங்க ஒரு ஊரையே தூக்கிட்டு வராங்க பேக் பண்றதுக்கு. பாருங்க சார், சாப்பாடு கொடுத்தா சாப்பிடணும், அதை விட்டுட்டு இப்படி கோலியில விளையாட கூடாதுங்க. ஆட்டோமேட்டிக் சன்ரூஃபை நாங்கள் பைக்கில் வச்சிருக்கிறோம். ஏன்பா நீங்க ஸ்லோ மோஷன்ல ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு என் குடும்பத்தையே காலி பண்ண பாக்குறீங்களே. சார் ட்ரையல் ரூம்ல போயிட்டு ட்ரையல் பார்க்கலாம், தப்பே கிடையாது. அதுக்குன்னு முறுக்கு மிச்சர்லாமா தூக்கின்னு போறது?
और वो पीने वाला?
भाई ट्राई करेंगे ना।
சார் ரயில்வே ஸ்டேஷன்ல எந்த கம்மிங்க சொர சொர மழை மழைன்னு இருக்குது, நீங்களும் வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. மற்ற செருப்புக்காரங்களாம் வாரண்டி கொடுக்க யோசிப்பாங்க. 40 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம், வாங்கிறீங்களா? சாமிக்கு சாம்பிராணி வத்தி காட்ட கூட இப்போ ரோபோட் வந்துருச்சுங்க. ஏங்க இதையே மால்ல 3000 போட்டு வச்சிருந்தா பேஷனு, ஆனா இவர் போட்டா அப்படி இல்லையாங்க. எல்லாத்துலயும் ஒரு இசை இருக்குதுங்கிறத அவர் நம்புறவருங்க.
अरे बड़े खतरनाक लोग हैं।
என்ன காம்பினேஷன் தெரியுமா? குலோப்ஜாம்ல டீ ஊத்தி சாப்பிட்றவர் அவர்லாம். காரை கொண்டு போயிட்டு 3வது சர்வீஸ் தான் விட்டுருக்காரு போல, அது 50 மைலேஜ் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
உண்மை உண்மை.
அடிக்கிற குளிருக்கு பக்கத்து தெரு கூட போக முடியலப்பா, அதான் அந்த மாதிரி. சார் யாராலையும் தொட கூட முடியாத அளவுக்கான ஸ்ட்ராங்கான சட்டைங்க சார். இதை கண்டிப்பா நம்ம ஊர்ல பயன்படுத்திடாதீங்க, பக்கத்து கடைக்கார கூட ஃப்ரெண்டா இருப்பாங்க, அவ்வளவுதான். எல்லாருமே ஆடிட்டு தாங்க இருந்தாங்க. இவர் ஆட்டத்தை பார்த்துட்டு எல்லாம் ஒதுங்கி போயிட்டாங்க. அவங்க கிட்ட போயிட்டு காசு கேளுங்கிறீங்க, அவங்களே பிஞ்ச செருப்பை ஓட்டி ஓட்டினுங்கிறாங்க.
சார் மூடி இருந்த ரைஸ் மில்லோட புகை கூண்டுல இருந்து வெளியே வந்துக்கிறாங்க. சமீப காலமா இன்ஸ்டாகிராமத்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க நடனம் தான் இதுதாங்க. சார் மெகந்தி ரெண்டு கையிலையும் போட்டா ப்ரொமோஷன் பண்ண முடியலங்க. அதான் ஒரு கைக்கு மெகந்தி போட்டு இன்னொரு கையில ப்ரொமோஷனு.
நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற.
தங்கச்சி வாடா சண்டைக்கு அண்ணனை கூப்பிட உங்களுக்கு ஒரு கையெல்லாம் பத்தாது, ஒரு விரலே போதும். சும்மா 100 கிலோமீட்டர் வேகத்துல முறுக்கு முறுக்குன்னு முறுக்கிட்டு போயிட்டு இருக்க ஃப்ரண்ட் பேருக்கு வேலை செய்யல.
அலங்கார பந்தலிலே அழகாக படுக்க வைத்தோ.
அன்பா பாசமா கார் ஓட்டுவது எப்படின்னு பொறுமையா சொல்லி தந்தார். எதுக்குன்னா இப்பதான் தெரியுதுங்க. சார் இந்த வண்டி தெரியாதுங்களா? ராயல் டேவிட்சனுங்க. ரெண்டு பேரும் காம்பினேஷன் பண்ணி விட்டுருக்குறாங்க. எந்தெந்த விதத்துல எங்கெங்கெல்லாம் சொருவ முடியுமோ அங்கங்கெல்லாம் பதுக்கி வச்சிருக்கிறாங்க. கார்ல நாங்களே பல யோசனையில போய்கிட்டு இருப்போம் சார். இப்படி எதிர்த்தாப்புல திடீர்னு ரிவர்ஸ்ல போற மாதிரிலாம் போயின்னு இருந்தா காசை மிச்சம் பண்றதுக்கு பாக்கெட் ஷாம்பா வாங்கி தேய்ச்சிக்கிட்டு இருக்கா. 500 ரூபா ஷாம்பு பாட்டில் வாங்கி வச்சிருக்காங்க சார். போற ட்ரிப்போட பட்ஜெட்டே 10,000 தாங்க. அதுக்கு எடுக்கிற பொருள் செலவு 25,000 ஆகுது. பஸ்ல தனியா போறப்ப ஒரு பாதுகாப்பு வேணும் தாங்க. அதுக்குன்னு சுத்தி ஒளியோட தெரியறதா? ஃபங்க்ஷன்ல மெயின் ஆளா தெரிய வேணாங்களா? அதான் புடவையில லைட்டு கட்டு வந்துட்டாங்க. சார் புராண கதைகள்ல வெளியூருக்கு போன கணவர் கூட இவ்வளவு வெயிட் பண்ணிருக்க மாட்டாங்க.
1 2 3 4 5 6 7 8 9.
நடுராத்திரி 1 மணிக்கு ஃபீலிங்ஸா இருக்குன்னு பால்கனிக்கு வந்தா இங்க உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க சார். அப்புறம் பஸ்ஸுக்குள்ள போயிட்டு அசிங்கப்படக்கூடாது இல்லைங்க. அதான் முன்னாடி ஒரு வார்த்தை கேட்டுக்கிறாங்க. ஆனாலும் தைரியமான ஆள் தான் நீங்க. அடுத்த நாள் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணலான்னு கேள்விப்பட்டோம்னா
என்னைய கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை நாசமாக்குனதுக்கு ரொம்ப நன்றி. Happy wedding anniversary.
என்னங்க தண்ணி கொடுத்து தூக்கி இடுப்புல வச்சுன்னு போற மாதிரி ட்ரெயின் போட்டி தூக்கி வச்சு போயின்னு வராங்க.
அதுவும் அம்பாசிடர். என்னது அம்பாசிடர் இவ்வளவு நீளமா இருக்கு?
சார் உங்களுக்கு பசிச்சுன்னா ஓனா சம்பாரிச்சு சாப்பிடுங்க சார். பூனை கிட்ட திருடுதீங்கிறீங்களே.
वे चल साइड में तू थोड़ा सा पेडिग्री मिला के खाऊंगा भाई, किसको क्या ही पता चल रहा है।
ரிட்டர்ன் போடணுமேன்ட்டு பதமா பார்த்து பக்காவா பேக் பண்ணி வச்சா முன்ன மாதிரி மயிலருக்கு புக்கில் வச்சா குட்டி போறது இல்லைங்க. அதனால தான் சூடான இடத்துல வச்சுட்டாரு. நீங்கெல்லாம் 9-10 மார்க் எடுத்தவங்க, நான் எடுத்த மாதிரி காமிக்கிறவன். வித்தியாசம் இருக்குல்ல.
காலங்காத்தாலாம் ஃபங்க்ஷன் வைக்காதீங்க, தூங்கவும் முடியல முழிச்சிருக்கவும் முடியல.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும்.
சார் அந்த வண்டியில என்ன இல்லைங்கிறத சொல்லாதீங்க, என்ன இருக்குதுங்கிறத சொல்லுங்க.
வண்டி அம்மா ஹெட்லைட்டை பார்த்துக்கோங்க. வண்டி மாஸ்க்கு தான்.
நைட்டு 12 மணிக்கு பிறந்த நாள் கொண்டாடணும்னு 11 மணிக்கெல்லாம் வந்து வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோட கடைசிக்கு வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.